தென் ஆப்பிரிக்க அணி இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் செய்து விளையாடி வருகிறது முதலில் நடைபெற்ற ஒருநாள் தொடரை தென் ஆப்பிரிக்க அணி இரண்டுக்கு ஒன்று என கைப்பற்றியது முதல் ஓவர் போட்டியிலும் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றது இந்நிலையில் இரு அணிகள் மோதும் இரண்டாவது டி டுவெண்டி போட்டி மான்செஸ்டரில் நடைபெற்றது டாஸ் வென்ற தென் ஆப்பிரிக்கா பந்து வீச்சை தேர்வு செய்தது அதன்படி இங்கிலாந்து அணி முதலில் களமிறங்கியது தொடக்க ஆட்டக்காரர்களாக ஜோஸ் பட்லர் பில் சால்ட் இறங்கினர் ஆரம்பம் முதலே இருவரும் அதிரடியாக ஆடி ரன்களை குவித்தனர் இதனால் பவர் பிளே முடிவில் இங்கிலாந்து நூறு ரன்களை தொட்டது முதல் விக்கெட்டுக்கு நூத்தி இருபத்தி ரன்கள் சேர்த்த நிலையில் ஜோஸ் பட்லர் எண்பத்தி மூன்று ரன்னில் வெளியேறினார் தொடர்ந்து சிறப்பாக ஆடிய பில் சால்ட் சதம் அசத்தினார் இறுதியில் இங்கிலாந்து அணி இருபது ஓவரில் இரண்டு விக்கெட்டுக்கு முன்னூற்று நான்கு ரன்கள் குவித்துள்ளது பிலிப் சால்ட் அறுபது பந்தில் எட்டு சிக்ஸர் பதினைந்து பவுண்டரி உள்பட நூற்று நாற்பத்தொன்று ரன்கள் குவித்தார் ஹாரி புரூக் நாற்பத்தொன்று ரன்கள் எடுத்தார் அடுத்து களம் இறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா நூற்று ஐம்பத்தி எட்டு ரன்னில் ஆல் அவுட் ஆகி தோல்வியடைந்தது